Kumar வெங்காய வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். வாங்கம்மா, காய்ச்சலான வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து பாருங்க, விலையும் கம்மி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் குமார். அப்போ ரெண்டு பேர் நடந்து குமார் கிட்ட வந்தாங்க. அங்கே வந்தவங்க கிட்ட குமார் இப்படி சொன்னான், அம்மா நீங்களே பாருங்க, வெங்காயம் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, விலையும் கம்மி தான், ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, இப்போ தான் மார்க்கெட்டில் இருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி குமார் வெங்காய கூடையை தான் தலையில் தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஊராக போய் வெங்காய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தான். இந்த பக்கம் கனகா சின்னதாக ஒரு பக்கோடா கடையை ஆரம்பிச்சிருந்தா. அவ கடையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சூடான பக்கோடா கிடைக்கும். அவ கொஞ்சம் பேராசை பிடிச்சவளாக இருந்தா. எல்லாரும் வாங்க, சூடான பக்கோடா தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படி கனகாவோட கடைக்கு ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட, வாங்க அண்ணன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டா. அங்கே வந்தவர், அம்மா இன்னைக்கு என் பொண்ணை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, என் பொண்டாட்டி உன் கடையில் நூறு ரூபாய்க்கு சூடாக பக்கோடா வாங்கிட்டு வர சொன்னான், அதான் இவ்வளோ சீக்கிரமாகவே உன் கடைக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட கனகா, சரி அண்ணன், இந்த சூடான பக்கோடாவை கொடுங்க, அவங்க சாப்பிட்டு அசந்து போவாங்க அப்படின்னு சொன்னா கனகா. அப்படி கனகாவுடைய பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்களும் எந்த நேரமும் சூடாக பகோடா கிடைக்கிறதுனால கனகாவோட கடைக்கு வந்து அந்த சூடான வெங்காய பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கனகா வீட்டுக்கு வந்ததும் குமார்கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் முடிஞ்சிடுச்சா, லாபம் ஐம்பதா நூறா அப்படின்னு கேட்டா. அதுக்கு குமார், போதும் நிறுத்து கனகா, நீ எதுக்கு இப்போ என் வியாபாரத்தை இப்படி சொல்கிற, இதுக்கு முன்னாடி நான் வெங்காய வியாபாரம் செஞ்சு தானே குடும்பம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, ஏதோ இப்போ தான் பக்கோடா கடையை ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேருமே நல்லா நிம்மதியாக படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில் கனகா எப்பவும் போல வந்து பக்கோடா கடையை திறந்தா. அங்கே வந்து சில பேர் அந்த சூடான பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நாளுக்கு நாள் கனகாவுடைய பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி கனகா தான் கடையில் இருக்கிறப்ப முத்து நடந்து கனகாவோட கடைக்கு வந்துக்கிட்டு இருந்தான். அங்கே வந்த முத்துக்கிட்ட, வாப்பா முத்து அப்படின்னு சொன்னான். அதுக்கு முத்து, அக்கா உங்களுக்கு விஷயம் தெரியுமா, ஒரு வாரம் ஸ்ட்ரைக் நடக்க போகுதாம், எந்த கடையும் திறக்க மாட்டாங்களாம், உங்களாலையும் ஒரு வாரத்துக்கு பக்கோடா கடையை போட முடியாது, அதான் பக்கோடா சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு கனகா, நீ கவலைப்படாதப்பா, என் வீட்டுக்காரர் வெங்காய வியாபாரம் தான் செய்கிறாரு, எப்படியும் அவர் இன்னைக்கு வெங்காயத்தை வாங்கிட்டு வருவார், அவரை வியாபாரத்துக்கு போக விடாமல் அந்த வெங்காயத்தை நானே எடுத்துப்பேன், ஒரு வாரம் என் கடையும் நடக்கும் அப்படின்னு சொன்னா கனகா.
இந்த பக்கம் குமார் வியாபாரத்தை முடிச்சுட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான வெங்காயத்தை வாங்கிட்டு வந்தான். வீட்டுக்கு வந்ததும் கனகா இப்படி கேட்டா, ஒரு வாரம் ஸ்ட்ரைக்காம், எந்த கடையும் திறக்க மாட்டாங்களாம், நீங்கள் வியாபாரத்துக்கு போக வேணாம், இந்த வெங்காயம் எல்லாம் எனக்கு வேணும், என் பக்கோடா கடையை இந்த ஒரு வாரம் திறந்தா அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு குமார், இல்லைம்மா, இந்த நேரத்தில் வியாபாரம் செஞ்சால் எனக்கும் அதிக அளவு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். கனகா கேட்கவே இல்லை. எதுவும் பேசாமல் குமார் அமைதியாக வந்து சாப்பாடை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் கனகா வந்து இப்படி சொன்னான், இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் எனக்கு வெங்காயத்தை கொடுக்கலனா நான் கிளம்பி என்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. குமாரால் வேற எதுவும் பேச முடியலை, அமைதியாகவே நின்னான். கனகா தான் முடிவு செஞ்ச மாதிரியே அடுத்த நாள் பக்கோடா கடையை திறந்தா. அங்கே வந்த ஒரு அக்கா, எப்படிம்மா உன்கிட்ட மட்டும் இவ்வளோ வெங்காயம் இருக்குது, திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணதுனால எங்ககிட்ட எந்த காய்கறியுமே இல்லை, ஆனால் நீ இவ்வளோ வெங்காயம் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கனகா, அக்கா, என் வீட்டுக்காரர் வெங்காய வியாபாரம் தான் செய்கிறாரு, ஒரு வாரத்துக்கு தேவையான வெங்காயத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு, அதான் நான் இப்போது பக்கோடா கடையை திறந்துருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ பக்கோடா வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அப்படி கனகா கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே திடீர்னு மழை வந்துடுச்சு. அடக்கடவுளே, இந்த நேரத்தில் மழை வந்துடுச்சே அப்படின்னு நினச்சா. அந்த கடைக்கு சாப்பிட வந்தவங்களும் அங்கேருந்து போயிட்டாங்க. மழை அதிகமாகிக்கிட்டே போகுது. இப்படியே இருந்தால் வீட்டுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாயிடும், இன்னைக்கு கடையை மூடிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் அப்படின்னு நினச்சி கனகா ரொம்பவும் வருத்தப்பட்டா. வீட்டுக்கு வந்ததும் புலம்பிக்கிட்டு இருந்தா, இந்த மழை வந்து என் ஆசையில் மண்ணை வாரி போட்டுடுச்சே, இந்த ஒரு வாரம் பக்கோடா கடையை நடத்தி அதிக லாபம் சம்பாதிக்கலான்னு நினச்சேன், இப்போ இன்னைக்கு இந்த மழை வந்து என்னுடைய வியாபாரம் மொத்தமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் போனதும் கோமதி கனகா வீட்டுக்கு வந்திருந்தா. அக்கா, என்கிட்ட வெங்காயம் சுத்தமாக இல்லை, பசங்க வேற பசி எடுக்குதுன்னு சொல்கிறாங்க, மழை வேற அதிகமாக வருது, உங்ககிட்ட வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு கனகா, இங்கே பாருமா, உங்கள் அண்ணன் பேருக்கு தான் வெங்காய வியாபாரம் செய்கிறாரு, ஸ்ட்ரைக்குன்னு கூட தெரியாமல் வெங்காயம் வாங்காமலே வந்துட்டாரு, எங்களுக்கே சுத்தமாக வெங்காயம் இல்லை, நீ வேற யார்கிட்டயாவது கேட்டு பாருமா அப்படின்னு சொல்லிட்டா கனகா. குமார் கனகா கிட்ட இப்படி கேட்டான், எதுக்கு கனகா கோமதி கிட்ட போய் சொன்ன, நம்ம கிட்ட தான் அவ்வளோ வெங்காயம் இருக்குதுல்ல, கொஞ்சம் கோமதிக்கு கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ, எதுக்கு இப்படி பேராசைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு கனகா, இங்கே பாருங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அந்த வெங்காயத்தை வச்சு தான் ஒரு வாரம் என் பகோடா கடையை நடத்தணும் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையிலையும் மழை நிற்கவே இல்லை. கனகா இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தா, என்னடா இது, ரெண்டாவது நாளும் இந்த மழை வந்துக்கிட்டே இருக்கு. இந்த மழை நின்னா பக்கோடா கடையை திறக்கலான்னு பார்த்தேன், இந்த மழை மொத்தமாக நம்மளை சோதிக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்படியே ஒரு வாரம் போச்சு. மழையும் விட்டுது. கனகா வெங்காயத்தை வந்து பார்த்தப்போ வெங்காயம் எல்லாமே முளைச்சி போய் கெட்ட வாடை வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து கனகா கத்திக்கிட்டு இருந்தா. கனகா கத்துறதை கேட்டு குமார் மெதுவாக அங்கே நடந்து வந்தான். குமார் வந்ததும் கனகா இப்படி சொன்னான், பார்த்தீங்களாங்க, மொத்த வெங்காயமும் முளைச்சி போய் அதிலிருந்து கெட்ட வாடை வருது. இந்த வெங்காயத்தை வச்சு ஒரு வாரம் பக்கோடா கடையை திறந்து அதிக லாபம் சம்பாதிக்கலான்னு நினச்சேன், இப்போ மொத்தமாக எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். குமார் கனகாவை தனியாக கூட்டிட்டு வந்து இப்படி சொன்னான், இந்த வெங்காயத்தை நான் வியாபாரம் செஞ்சிருந்தாலாவது கொஞ்சம் லாபம் கிடைச்சிருக்கும், அதையும் கெடுத்துட்ட. பக்கத்து வீட்டு கோமதி வந்து கேட்டா, அவளுக்காவது கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், அதையும் நீ செய்யலை. நீ பேராசைப்பட்டு இப்போ மொத்த வெங்காயமும் அழுகி போயிடுச்சு. நீ எப்போ தான் இந்த பேராசையை விட போறியோ அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்தான். அதை கேட்ட கனகா, இதுக்கப்புறமா இப்படி செய்ய மாட்டேங்க, இந்த பேராசை எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னான். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன கதை போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.